வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடலை கேட்போமே. இழை அணிந்து இயல்வரும் கொடுஞ்சி நெடுந்தேர் வரைமருள் நெடுமணல் தவிர்த்தனிர் அசைஇ தங்கினிர் ஆயின் தவறோ தகைய தழை தாழ் அல்குல் இவள் புலம்பு அகல தாழை தைஇய தயங்குதிரைக் கொடுங் கழி இழுமென ஒலிக்கும் ஆங்கண் பெருநீர் வேலி எம் சிறு நல் ஊரே. பாடியவர் அண்டர் மகன் குறுவழுதி. பகல் வந்து ஒழுகுவானைத் தோழி இரா வா என்றது என்பது துறைக்குறிப்பு ஆகும். சொற்பொருள்: இழை தேருக்குரிய ஒப்பனைப் பொருள் அணி. இயல்வருதல் இயங்குதல். கொடுஞ்சி தாமரை மொட்டு வடிவில் தேர் முகப்பில் நடப்படும் தேரின் உறுப்பு. மருள் உவம உருபு. அசைஇ இளைப்பாறி. தகைய மதிப்பு, தகுதி, தகைமை. புலம்பு தனிமை. தைஇய பொருந்திய, தழுவி. சொல்லிசை அளபெடை. இழும் ஒலிக்குறிப்புச் சொல். பெருநீர் பெருங்கடல். தோழி தலைவனிடம் இரவுக்குறி வரும்படி சொல்லுகிறாள். அவ்வாறு வரும்பொழுது தலைவனின் தேரை எங்கு நிறுத்த வேண்டும் என்பதையும் சொல்லுவதாக பாடல் காட்டுகிறது. பொருள்: தாழை நிறைந்த, அலைகள் நிறைந்த கழிப்பகுதி. கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் நிலம். அங்கு கடல் அலை இழும் என்னும் ஒலியோடு ஆரவாரிக்கும். கடலே எல்லையாக வேலியாக உள்ள எம் சிறு நல் ஊர் அங்கு உள்ளது. உன் தேரை, அழகிய அணிகலன்களை சூடிய தேரை நீ விரையும் பொழுது பிடித்து கொள்ள தாமரை மொட்டின் வடிவத்தில் பொன்னிற கொடிஞ்சி உடைய நெடுந்தேரை மலையைப் போல் குவிந்து கிடக்கும் நெடுமணல் குவியல் வரை மருள் நெடுமணல் அருகே விட்டுவிட்டு மறைவிடத்தில் விட்ட பிறகு இங்கு தங்கிச் செல்ல வேண்டும். எதற்கு தெரியுமா? தலையாடை அணிந்த அல்குலையுடைய எம் தலைவியின் தனிமை துன்பத்தை தீர்க்க வேண்டும். தலைவிக்காக எம் சிறு நல் ஊரில் தங்கினால் என்ன தவறு தலைவனே என கேட்கிறாள் தோழி. தலைவன் தேர் நிறுத்த இடம் சொல்லும் தோழி கூற்று பாடலை மீண்டும் கேட்போமா? இழை அணிந்து இயல்வரும் கொடுஞ்சி நெடுந்தேர். தேர் பெரிய தேர். தலைவன் விரைந்து வரும்பொழுது பிடித்து கொள்ள கொடுஞ்சி என்கின்ற ஒரு அமைப்பும் அங்கு உள்ளது. தாமரை மொட்டு வடிவில் இருக்கின்ற அந்த பிடிப்புக்குரிய கொடுஞ்சி. அந்த கொடுஞ்சி நெடுந்தேர் வரைமருள் நெடுமணல் தவிர்த்தினீர் அசைஇ. வரைமருள் நெடுமணல், பெரிய உயர்ந்த மலையைப் போல காட்சியளிக்கின்ற மணல் குவிந்த அந்த பகுதியில் தவிர்த்த நீர் விட்டுவிட்டு தங்கினீராயின் இங்கு தங்கிச் சென்றால் என்ன? அது தவறா? தங்கினீராயின் தவறோ தகைய. தலைவனே, மதிப்பிற்குரிய தலைவனே, நீ இங்கு தங்கிச் செல்ல வேண்டும். எதற்கு தெரியுமா? தழை தாழ் அல்குல் இவள் புலம்பு அகல. புலம்பு தனிமை. இங்கு தலையாடை அணிந்திருக்கின்ற என்னுடைய தோழியான தலைவியின் தனிமை நீங்கும்படி தாழை தைஇய தயங்குதிரை கொடுங்கழி. கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் நிலம் என்றாலும் கடலும் தரையும் கூடுகின்ற அந்த கழிப்பகுதியில் உன்னுடைய தேரை நிறுத்திவிட்டு வா. தாழை தைஇய தயங்கு திரை, தாழைகள் நிறைந்திருக்கின்ற அந்த பகுதியில் நிறுத்திவிட்டு வா. இழுமன ஒலிக்கும் ஆங்கண் பெருநீர்வேலி எம் சிறுநல் ஊரே. என் தலைவியின் ஊர் எங்கு இருக்கிறது தெரியுமா? அந்த கடலையே எல்லையாக உடைய பகுதிக்கு அருகிலேயே உள்ளது. கடல் அலைகளின் ஆரவாரம் நிறைந்த பகுதிக்கு அண்மையில் உள்ள என் தலைவியின் சிறு நல் ஊர். அங்கு வந்து செல்ல வேண்டும் என கேட்கின்றாள் தோழி தலைவனிடம். இப்பாடலில் தகைய என்பதற்கு தெய்ய என்று ஒரு பாட வேறுபாடும் உண்டு. தெய்ய என்பது அசைநிலையாக கொள்வர். கடலும் கடல் சார்ந்த இடமும் பற்றிய விவரிப்பு மிக்க பாடல். வரை மருள் நெடுமணல் தயங்குதிரை கொடுங்கழி பெருநீர் வேலி ஆகிய அடைச்சொற்கள் நெய்தல் நிலப் பாடல் ஆக்குகின்றன. இரவு குறியிடத்தில் தலைவியை காணவரும் தலைவனுக்கு தலைவன் ஊர்ந்து வரும் நெடுந்தேரை எங்கு நிறுத்த வேண்டும் என தோழி சொல்லும் அண்டர் மகன் குறுவழுதியின் அழகிய நெய்தல் நிலக் கவிதை.